வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இனவாதம் மீண்டும் தலைதூக்குமாயின் அதனை ஒடுக்குவதற்கு முடியுமான சகல நடவடிக்கைகளையும் எடுக்க தயாராக உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் பிரச்சினைகள் நிலவுகின்றது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் ஆலோசனை குழு கூட்டம் ஒன்றில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் தயார் என கூறினேன். இந்த விகாரை தொடர்பான பிரச்சனையை வைத்துக் கொண்டு வடக்கிலும் தெற்கிலும் அரசியல் செய்து வருகின்ற சில குழுவினர் விலக வேண்டும். அந்த குழுக்களை நீக்கினால் விகாரை தொடர்பான பிரச்சனைகளை இலகுவாக தீர்க்க முடியும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாட்டில் மீண்டும் இனவாதம் தலைதூக்குமானால் அதனை ஒடுக்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய மக்கள் சக்தி எடுக்க தயாராக உள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை காரணம் காட்டி எந்த ஒரு காணியையும் பாதுகாப்பு படையினர் கைப்பற்றி வைத்திருக்க முடியாது. எனவே எம்மால் முடிந்தளவில் காணிகளை விடுவித்து வருகின்றோம். பாதுகாப்பு தரப்பிடம் ஒப்படைக்கப்பட்ட எவரேனும் காணாமல் போயிருந்தால் அது தொடர்பில் உண்மைகளை கண்டறிய தயாராக உள்ளோம். எமது உறவுகளும் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளனர். எனவே என்னாலும் அந்த வலியை உணர முடியும். வடக்கில் புதிதாக ஒரு தெங்கு முக்கோண வலயத்தை ஏற்படுத்த தீர்மானித்துள்ளோம். அதே நேரம் வடக்கினை முன்னேற்றுவதற்கு முதலீடு செய்வதற்கும் புலம்பெயர்ந்தோர் முன்வர வேண்டும் எனவும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுக்கு பணியாற்றுவதை விடவும் உண்மைக்கு புறம்பான விடயங்களை கூறுவதிலேயே சிறந்து விளங்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அக்கரைப்பற்று பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்கள் பணியாற்றுவதில் சிறந்தவர்கள் என பெரும்பாலானோர் கருதினர். ஆனால் அவர்கள் பணியாற்றுவதில் சிறந்தவர்கள் அல்ல, பொய் கூறுவதிலேயே சிறந்தவர்களாக இருக்கின்றன. மக்களை ஏமாற்றுவதில் சிறந்தவர்கள். பலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதல்களின் போது தற்போதைய ஜனாதிபதி குரல் கொடுக்கவில்லை. இன்று பலஸ்தீன மக்களின் உரிமைகள் தொடர்பில் ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக எமது நாட்டின் இஸ்லாமிய இளைஞர் ஒருவரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து தடுத்து வைப்பதற்கு ஜனாதிபதி கையெழுத்திடும் அளவு தரம் தாழ்ந்து விட்டது என்பதனை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஆகவே இவ்வாறான தரம் தாழ்ந்த அரசியல் கலாச்சாரத்திற்கு அடிபணிய வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கான பயணிகள் படகு சேவை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கிற்கான விஜயத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மன்னார் பயார் பகுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். இதன் போதே ஜனாதிபதி மேற்கொண்டவாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் காற்றை கொண்டு மின் உற்பத்தி செய்யக்கூடிய வசதிகள் அதிகமாக காணப்படுகிறது எனவும், ஆனால் மன்னாரில் கடந்த காலங்களில் சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொள்ளாமல் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன எனவும், அதனால் தான் தாம் அதனை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாகவும், எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொண்டு சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குறித்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னாரிலிருந்து தமிழ்நாடு ராமேஸ்வரத்திற்கான பயணிகள் படகு சேவை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது எனவும், இதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் ஜூன் மாதம் தொடக்கம் மேலதிகமாக நான்கு லட்சம் நபர்களுக்கான ஆஸ்வஸ்ம நிவாரணம் வழங்கப்படும் எனவும், அரசு சேவையில் தமிழ் பேசுபவர்களின் பற்றாக்குறை உள்ளது எனவும், போலீஸ் நிலையங்களிலும் இது காணப்படுகின்றது எனவும், எனவே இரண்டாயிரம் புதிய போலீசார் பணி அமர்த்தப்படுவார்கள் எனவும், தமிழ் தெரிந்த உங்கள் பிள்ளைகளை போலீஸ் பணியில் இணைய செய்யுங்கள் எனவும், இது ஒரு மரியாதைக்குரிய வேலையாகும் எனவும் குறிப்பிட்ட ஜனாதிபதி நம் நாட்டின் சட்ட ஒழுங்கை பராமரிக்கும் வேலை இது எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் பேச தெரிந்தவர்கள் அரச பணியில் சேர வேண்டும் எனவும், இதன் மூலம் ஒன்றாக இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் எனவும், வடக்கில் நடந்த போர் காரணமாக மக்களின் நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்த வேண்டியிருந்தது எனவும், சில வீதிகள் மூடப்பட வேண்டி இருந்தது எனவும், தேசிய மக்கள் சக்தி இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து அவற்றை விடுவித்துள்ளது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இப்பிரச்சார கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் திலகநாதன் மற்றும் மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகரசபை, மன்னார், நானாண்டான், முசலி, மாந்தை மேற்கு ஆகிய பிரதேச சபைகளின் வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் தனியார் விடுதியொன்றில் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைதான இரு இளைஞர்களையும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அண்மையில் வேலணை சாட்டி கடற்கரை பகுதியில் உள்ள தனியார் தங்குமிடம் ஒன்றில் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இரு இளைஞர்கள் தங்கியுள்ளதாக ஊர்காவல்துறை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இருபது மற்றும் முப்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இரு இளைஞர்களை கைது செய்தனர். கைதான இருவரும் விசாரணைகளின் பின்னர் புதன்கிழமை ஊர்காவல்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட வேளை அவ்விரு இளைஞர்களையும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார்.
சம்மாந்துறை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நாய்க்குட்டியர் சந்தை பகுதியில் கடந்த பதினைந்தாம் தேதி இரு கட்சிகளுக்கிடையே இடம்பெற்ற மோதல் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு சந்தேக நபர்களுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே சந்தேக நபர்களை தலா ஐம்பதனாயிரம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. கடந்த பதினைந்தாம் தேதி இரவு தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் தேசிய காங்கிரசின் ஆதரவாளர்களிடையே மோதல் ஏற்பட்டது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த பலர் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடையது என சந்தேகிக்கப்படும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் வட்டார வேட்பாளர் உட்பட ஆறு பேர் சம்மாந்துறை காவல்துறையினால் கைது செய்யப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளை அழிப்பதற்கு இலங்கை இராணுவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய காரணத்திற்காகவா பிள்ளையான் இலக்கு வைக்கப்படுகிறார்? சட்டவிரோதமான முறையில் தான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளமை சட்டவிரோதமானது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக பிள்ளையானின் பெயர் குறிப்பிடுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. கண்ணீருடன் பல விடயங்களை பிள்ளையான் என்னிடம் குறிப்பிட்டார். இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி எந்த சூத்திரதாரியை குறிப்பிடப் போகிறார் என்பதனை நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவருமான உதய கம்பன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள கட்சியின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கொண்டவாறு அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் ஆடுகளை கடத்தி சென்று அவற்றை இறைச்சிக்காக விற்க திட்டமிட்ட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வேலணை பகுதியில் திருடப்பட்ட ஆடுகளை யாழ்ப்பாண நகர் பகுதிக்கு கடத்தி சென்ற இருவரை அப்பகுதி மக்கள் மடக்கி பிடித்து ஊர்காவல்துறை போலீசாரிடம் கையளித்துள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் மற்றும் கடத்தி செல்லப்பட்ட ஆறு ஆடுகள் என்பவற்றை மக்கள் மீட்டு ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சீனாவின் இணையதள விற்பனை நிறுவனங்களான சீன் மற்றும் தெமு ஆகிய நிறுவனங்கள் பொருட்களின் விலையை அதிகரிக்கப் போவதாக அமெரிக்கா நுகர்வோருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்த விலை அதிகரிப்பானது அடுத்த வாரம் முதல் அமலுக்கு வரும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிகளை அறிவித்துள்ளதன் பின்னரேயே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்காக சீனா தற்பொழுது இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியினை எதிர்கொள்கின்றது. அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பிற்கு சீனா கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வந்த நிலையில் அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக அமெரிக்கா இவ்வாறு வரி அதிகரிப்பை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கொங்கோவில் நானூறு பயணிகளுடன் பயணித்த படகில் திடீரென விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சுமார் ஐம்பது பேர் வரையில் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த படகில் உணவு தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போதே இவ்வாறு தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சம்பவத்தின் போது படகில் சுமார் நானூறு பேர் காணப்பட்டதுடனும் அதில் நூறு பேர் வரையில் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தீ காயங்களுடன் மீட்கப்பட்ட பலர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போன ஏனைய பயணிகளை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த நாட்டின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.